கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கறவை மாட்டுக்கு வந்து ரேஷன் அரிசி வந்து கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி வந்து இப்போ வந்து போய்கிட்டுருக்கு. அதாவது ரேஷன் அரிசி வந்து மாட்டுக்கு வந்து எப்படி கொடுக்கலாம், அதாவது ரேஷன் அரிசி வந்து மாட்டுக்கு வந்து காய்ச்சி கொடுக்கலாமா காய்ச்சாமல் கொடுக்கலாமா, இல்லை அதை வந்து தவிடு மாதிரி அரைச்சி வந்து கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகளை வந்து மாடு வளர்க்குற எல்லாருமே வந்து இப்போ வந்து கேட்குறாங்க. அதாவது எதுக்கு வந்து கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால், அதாவது மாட்டோட பால் உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்காக நம்மளோட மாடு வளர்க்குற எல்லாருமே வந்து எடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயந்தான் இந்த ரேஷன் அரிசி அப்படிங்கிறது வந்து. அதாவது மாடு வந்து அதிகப்படியான பால் கறக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருக்குது. ஆனால் அந்த மாட்டுக்கு பாலுக்கு அது பால் வந்து முக்கியமாக வந்து கறக்கிறதுக்கான ஆதாரமாக இருக்கிற தவிடு, புண்ணாக்கு, தீனி, ஆனால் அதை எதுவுமே வந்து மாட்டுக்கு கொடுக்கக்கூடாதான். ஆனால் மாடு வந்து அதிகமான பால் கறக்கணும் அப்படிங்கிற ஒரு பேராசை அப்படிங்கிறது வந்து மாடு வளர்க்குற எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த ஒரு வரிசையில் வந்து இப்போ வந்து நம்மளுடைய மாடு வளர்க்குற எல்லாருமே வந்து இந்த ரேஷன் அரிசி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து முன் வைக்கிறாங்க. அதாவது இந்த ரேஷன் அரிசியில் வந்து அதிகப்படியான புரதங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஞ்ஞானிகள் ஏதோ சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களே வந்து எடுத்துக்கிட்டாங்க. அதாவது மாட்டில் வந்து அதிகப்படியான பால் கறக்கிறதுக்கு நம்ம வந்து ரேஷன் அரிசி வந்து நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்களே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதிகப்படியான பால் கறக்குது அப்படிங்கிறது இவங்களே நம்பிக்கிறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து இந்த ரேஷன் அரிசி வந்து எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டால், அதாவது இப்போ இந்த ரேஷன் அரிசி வந்து ஃப்ரீயாக தான் கவர்மெண்ட்டில் வந்து போடுறாங்க. இந்த ரேஷன் அரிசி வந்து யாரும் வந்து சாப்பிடவும் மாட்டாங்க. அதாவது 100ல் 99% வந்து யாருமே வந்து இந்த ரேஷன் அரிசியை வந்து ஆக்கி சாப்பிட்றதே கிடையாது. சில பேர் வந்து இந்த ரேஷன் அரிசி வந்து விற்றுருவாங்க. சில பேர் வந்து இந்த ரேஷன் அரிசி வந்து கோழிக்கு வந்து போட்டுக்கிறாங்க. ஆனாலும் இந்த விஷயத்தை வந்து நம்ம எதுக்கு பண்ணணும், அதாவது இந்த ரேஷன் அரிசி வீணாக தானே போகுது, இந்த ரேஷன் அரிசியை வந்து நம்ம வந்து எதுக்கு வந்து மாட்டுக்கு வந்து அரைச்சி போடக்கூடாது, கரைச்சி வந்து போட்டோம் அப்படின்னா பால் உற்பத்தி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்களே வந்து டிசைட் பண்ணிக்கிட்டு தான், அதாவது மாட்டுக்கு சத்தான பொருட்களான தவிடு, புண்ணாக்கு, தீவனம், பருத்தி கொட்டை, எள்ளு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு அப்படிங்கிற இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே அறவே ஒதுக்கிட்டு வந்து இந்த ரேஷன் அரிசியை வந்து முன் வச்சு வந்து இப்போ வந்து நம்மளோட மாடு வளர்க்குற எல்லாருமே வந்து இப்போ வந்து இதை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ட்ரை பண்ணுறாங்களான்னு கேட்டால் 100% வந்து இது எல்லாமே ட்ரை பண்ணுறாங்க. அதாவது 100ல் 99% வந்து இந்த ரேஷன் அரிசியை வந்து நாம் வந்து பால் உற்பத்தி அதிகரிக்கிறதுக்காக மாடு வளர்க்குற எல்லாருமே வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இது வந்து இப்போ இந்த ரேஷன் அரிசி அப்படிங்கிறது வந்து கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு டாபிக் வந்து இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரேஷன் அரிசி அப்படிங்கிறது வந்து கறவை மாடுகளுக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது, கொடுக்கவே கூடாது. இது நம்ம எந்த அளவுக்கு வந்து மாட்டுக்கு வந்து இந்த ரேஷன் அரிசி வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா இதனால வந்து ஒரு பெரும் அழிவை வந்து நம்ம வந்து நோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இந்த ரேஷன் அரிசியை வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து மாட்டுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டு வரோமோ நம்ம அழிவை நோக்கி நம்மளே போய்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு மூல காரணமாக நம்மளே வந்து அந்த ஒரு பாதையில் வந்து பயணித்து போய்கிட்டு இருக்கோம். அதாவது இப்போ வந்து நம்ம வந்து மாடு வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பேசிக் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அது மாடு வந்து ஆரோக்கியமாக இருக்குது, மாட்டுக்கு வந்து எந்த விதமான சளியோ காய்ச்சலோ எதுவுமே இல்லை, மாடு வந்து ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு மாடு வந்து அசை போடுதா அப்படிங்கிறத தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து உற்று நோக்கி பார்க்கணும். இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது மாடு வந்து ஒரு நாளைக்கு 10லேருந்து 12 மணி நேரம் வந்து மாடு வந்து கம்பல்சரி வந்து அசை போட்டாகணும். அப்படி அசை போடலை, கம்மியாக வந்து மாடு வந்து அசை போடுது அப்படிங்கிறப்ப மாட்டில் வந்து ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, மாட்டுக்கு காய்ச்சல் ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து ஃபஸ்ட்டு மாடு வளர்க்குற எல்லாருமே வந்து நீங்கள் வந்து தெரிவிச்சுக்கோங்க, அதாவது தெரிஞ்சுக்கங்க. அதாவது நான் சொல்கிறது, அதாவது இப்போ வந்து மெயின் டாபிக்கு வந்து நம்ம வருவோம். அதாவது இப்போ வந்து மாடு வந்து இப்போ மேயுது அப்படிங்கிறப்ப, இப்போ வந்து மாடு ஜென்ரலாக வந்து இப்போ வந்து மாடு மேயுது, அதுமாதிரி வைக்கோல்லாம் எடுக்குது அப்படிங்கிறப்ப அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால், மாட்டுக்கு வந்து 4 இரைப்பை இருக்குது. அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு இரைப்பையில் வந்து அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால், அந்த தீனியெல்லாம் சாப்பிடுதில்ல, வைக்கோல்லாம் சாப்பிடுதில்ல, அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து மாடு வந்து உடனே அந்த ஒரு இரைப்பையில் வந்து வச்சுக்கும். ரெண்டாவது இரைப்பைக்கு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால், அந்த சாப்பிட்ட அந்த ஒரு இரைப்பை இருக்குல்ல, அதை திரும்பி வந்து எடுக்குமா, அதாவது கக்கி வந்து அதை வந்து அசை போடும். அசை போட்டு வந்து அந்த தீனியை வந்து சத்தானதை வந்து ஒரு இரைப்பைக்கும், சத்து இல்லாதது அதாவது சாணின்னு சொல்லுவோம்ல, சாணி போடுதில்ல, அதை வந்து ஒரு பைக்கு வந்து இந்த மாடு வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்கிட்டே இருக்குமா. இந்த எந்த அளவுக்கு வந்து இந்த மாடு வந்து அந்த வைக்கோல் புல்லை வந்து சாப்பிட்டதை வந்து நல்லதை இது கெட்டது இது அப்படிங்கிற மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டே இருக்கும்ல, அப்போ வந்து அந்த மாட்டோட உடம்புல இருந்து அமிலம் அப்படிங்கிற அந்த ஒரு திரவம் வந்து உருவாகுமா. அந்த திரவம் வந்து உருவாகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த அசை போடுது, இந்த ஒரு டிரான்ஸ்லேஷன் நடக்கல, இதனால மட்டுமே தான் இந்த அமிலம் அப்படிங்கிறது வந்து உருவாகுமா. இது உருவாக உருவாக அதாவது நச்சு அப்படின்னு சொல்லுவோம், அதாவது இது சொல்லணும்னா அசை போடுதுன்னு சொல்கிறல, அசை போட்டுக்கிட்டு இருக்கப்ப அதோட எச்சி உமிழ் நீர் இருக்குல்ல, அது வந்து சுரக்குமா. எந்த அளவுக்கு வந்து இந்த அமிலம் வந்து சுரக்க சுரக்க இந்த உமிழ்நீரும் சுரக்கும். அதாவது ஒரு பக்கம் வந்து இந்த சாப்பிட்ட தீனிகளை வந்து அந்த மாடு வந்து கக்கி அசை போட்டுக்கிட்டு இருக்க இருக்க, அதாவது ஒவ்வொன்றும் நல்லது எது கெட்டது அப்படிங்கிற மாதிரி இந்த மாடு வந்து அதோட வயிற்றுக்குள்ளே வந்து பிரித்து பிரித்து வைக்க வைக்க நீங்கள் வந்து உங்களோட வேலையை வந்து நீங்கள் வந்து சரிவர செஞ்சுக்கிட்டு வரீங்க அப்படிங்கிறத வந்து அமிலம் அப்படிங்கிற அந்த ஒரு திரவம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்து நீங்கள் எல்லாமே நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு திரவத்தை வந்து அந்த ஒரு அமிலம் வந்து வெளியிடும். அந்த வெளியிடுறப்ப வந்து இது எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தால், அதாவது அது ஒரு உமிழ்னு சொல்லுவோம்ல, அதாவது மாட்டுக்கு வந்து அந்த எச்சுன்னு சொல்லுவோம்ல, அதை வந்து சுழலும். சுழல சொல்ல இது எல்லாமே நடக்குது அப்படிங்கிறப்போ இந்த உமிழ்னு சொல்கிறோம்ல, இந்த எச்சும் வந்து ஒரு நார்மலான ஒரு இதாக இருக்கும். அதே மாதிரி அமிலமும் ஒரே மாதிரி நார்மலாக இருக்கும். இது எல்லாமே நார்மலாக இருந்தால் மட்டுமே தான் மாடு வந்து 100% வந்து ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெள்ள தெளிவாக வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இது எல்லாமே நடக்குது அப்படிங்கிறப்ப வந்து கம்பல்சரி வந்து மாட்டுக்கு வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே மாதிரி மாடு வந்து ஒரு நாளைக்கு 10லேருந்து 12 மணி நேரம் வந்து கண்டிப்பாக வந்து அசை போடும். அதுக்கு கீழே கம்மியாக போட்டுச்சுன்னா மாட்டுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்மளே வந்து தெரிஞ்சுக்கலாம். இது ஒன்று. அடுத்ததாக வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து மெயினான ஒரு விஷயம், நீங்கள் வந்து ரேஷன் அரிசி கொடுக்குறீங்கல்ல, ரேஷன் அரிசி கொடுத்தோம்னா பால் உற்பத்தி அதிகமாக இருக்கும், பால் வந்து டாப்பில் போகும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு எண்ணத்தை வந்து வச்சுருக்கீங்களா, அந்த எண்ணத்தை வந்து அறவே நீங்கள் அழிச்சிருங்க. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து மாட்டுக்கு வந்து ரேஷன் அரிசி வந்து நீங்கள் வந்து காய்ச்சி காய்ச்சி கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப இந்த ஒரு டிரான்சாக்ஷன் நடந்துச்சுல்ல, அந்த புல் வைக்கலாம் திங்கிறப்ப அந்த ஒரு டிரான்சாக்ஷன் நடந்துச்சுல்ல, இந்த ஒரு டிரான்சாக்ஷன் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மாட்டுக்கு வந்து அந்த ரேஷன் அரிசியோட அந்த ஒரு கஞ்சியை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப அந்த ஒரு உணவுச் சங்கிலி அப்படிங்கிறது வந்து அறவே வந்து ஸ்டாப் ஆயிரும். ஸ்டாப் ஆயிருச்சு அப்படின்னா அதில் இருக்க நுண்ணுயிர்கள் இருக்குல்ல, அந்த அந்த ஒரு உணவுச் சங்கிலி வந்து பரிமாறிச்சுல்ல, அதில் இருக்க சின்ன சின்ன ஒரு நுண்ணுயிரிகள் வந்து இறந்து போயிடும். இறந்து போயிருச்சு அப்படிங்கிறப்ப அங்கே இருக்கிற அந்த அமிலம் இருக்குல்ல, அது சுரக்காமல் போயிடும். அது சுரக்கலை அப்படிங்கிறப்ப இந்த எச்சில் இருக்குல்ல, மாட்டோட அந்த ஒரு எச்சில் இருக்குல்ல, அதுவும் கரெக்டாக சுரக்கலை அப்படிங்கிறப்ப மாடு வந்து அசைப்படாமல் போயிடும். அதனால் ஒரு மிகப்பெரிய ஒரு பேராபத்தை வந்து நம்மளே வந்து நம்மளோட மாட்டுக்கு வந்து ஏற்படுத்தி தரோம். அதனால் அறவே வந்து நீங்கள் வந்து மாட்டுக்கு கொடுக்குறீங்கள அந்த கஞ்சின்னு சொல்கிறீங்கள ரேஷன் அரிசியை, அதை வந்து கொடுக்குறத வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணிடுங்க. அப்படி நீங்கள் வந்து இந்த ரேஷன் அரிசியோட அந்த ஒரு கஞ்சியை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப ஏகப்பட்ட பாதிப்புகள் வரும். ஒன்று வந்து மாடு வந்து அசை போட முடியாமல் போயிடும். இன்னொரு விஷயம் வந்து அதில் இருக்க அமிலம் அப்படிங்கிறது வந்து சுரக்காமல் போயிடும். அது இல்லாமல் அந்த மாட்டில் இருக்க அந்த ஒரு உணவுச் சங்கிலியை நடைமுறைப்படுத்திக்கிட்டு போச்சுல அந்த சின்ன சின்ன ஒரு நுண்ணுயிர்கள் அது வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் கஞ்சி கொடுக்கறனால பலவிதமான பிரச்சனைகள் வந்து மாட்டுக்கு ஏற்படும். அதனால சில மாடுகள் வந்து இறந்து போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அது நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் ஓசியில் தான் கிடைக்குது ரேஷன் அரிசி அப்படிங்கிறக்காக அந்த ரேஷன் அரிசியை வந்து மாட்டுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடாது கொடுக்கக்கூடாது சொல்கிறதுக்கான முக்கிய காரணமே இதுதான். அதாவது ரேஷன் அரிசி கொடுக்கறனால ஏகப்பட்ட பாதிப்புகள் அப்படிங்கிறது வருது அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு தெள்ள தெளிவாக வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் பண்ணிட்டேன். அதாவது இதுக்கப்புறம் வந்து மாட்டுக்கு வந்து பால் உற்பத்தி அதிகரிக்க போகிறேன், நான் வந்து வேறு ஒரு விஷயத்தை நான் புரட்சி பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து மாட்டுக்கு வந்து ரேஷன் அரிசியை வந்து காய்ச்சியோ இது மாதிரி கொடுக்கறத வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தவிர்த்துருங்க. நீங்கள் அப்படி தவிர்த்தா தான் உங்களோட மாடை வந்து நீங்கள் வந்து பராமரிக்க முடியும். மாட்டோட பால் உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் இந்த ரேஷன் அரிசி மூலியமாக மட்டுமே தான் நம்ம வந்து பால் உற்பத்தியை வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு கருத்துமே கிடையாது. எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ரேஷன் அரிசியை வந்து தவிர்த்துட்டு இந்த கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு இதை போட்டு நீங்கள் வந்து உங்களோட மாட்டோட பால் உற்பத்தியை வந்து நீங்கள் அதிகரிச்சுக்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த ரேஷன் அரிசி மூலியமாக மட்டுமே தான் எங்களோட மாட்டோட பால் உற்பத்தியை வந்து நீங்கள் வந்து அதிகரிக்கணும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான முடிவு. நீங்கள் வந்து தவறான பாதையை வந்து நோக்கி போகிறீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து உங்களோட மாட்டோட பால் உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு ரேஷன் அரிசியை வந்து நாங்கள் பயன்படுத்தணுமா பயன்படுத்தக்கூடாதா அப்படிங்கிறத நீங்களே வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. நம்மளோட ஜனங்க வந்து என்ன தான் சொன்னாலும், அதாவது ரேஷன் அரிசியை வந்து மாட்டுக்கு கொடுக்காதீங்க கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாலும் நம்மளோட மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திரும்ப திரும்ப அதை மாட்டுக்கு கொடுக்க தான் போகிறாங்க. அப்படி ஒருவேளை நீங்கள் வந்து மாட்டுக்கு வந்து அந்த ரேஷன் அரிசியை தான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கட்டாயமாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரேஷன் அரிசியை வந்து சோறு மாதிரி நீங்கள் வந்து காய்ச்சி அந்த மாட்டுக்கு கொடுக்காதீங்க. அதுக்கு பதிலாக இன்னொரு விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணுங்கள். அதாவது அந்த ரேஷன் அரிசியை வந்து நீங்கள் வந்து அரைச்சி பொடி மாதிரி வந்துருக்கும். அதாவது பொடி மாதிரி ஆனதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் வந்து தண்ணியில் கலந்து, அதாவது நைட்லேயே வந்து அந்த அந்த ஒரு பவுட்ரு மாதிரி இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் கலந்து காலையில் மாட்டுக்கு தண்ணி காட்டுறப்ப காட்டுங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அந்த ரேஷன் அரிசியை வந்து நீங்கள் வந்து காய்ச்சி மாட்டுக்கு கொடுக்காதீங்க. இப்படி வந்து நீங்கள் கொடுக்கறனால வந்து அது வந்து அந்த தண்ணியோட தண்ணியை வந்து கலந்து போகும். ஆனாலும் அந்த உடம்புல வந்து ஒட்டுதோ ஒட்டலையோ, ஆனாலும் அதோட சாப்பிட்ட திருப்திக்காகவும் இல்லாமல் உங்களோட ஒரு திருப்திக்கு, அதாவது நான் வந்து ரேஷன் அரிசி போட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் மாட்டுக்கு வந்து அந்த ரேஷன் அரிசியை வந்து நீங்கள் காய்ச்சி ஊற்றாதீங்க. ஊற்றுனீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பா.